நாம் அனைவரும் பெரிதும் எதிர்பார்த்த நம்ம நடிப்பின் நாயகன் suriya நடித்த siruthai siva இயக்கிய kanguva படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. Fire song பேருக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா காட்டு தீயா பத்திக்கிட்டு எரியுது அந்த சாங்கு. இப்போ இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு அந்த சிங்கிளை வெளியிட்டாங்க. இப்போ பதினொன்னுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் முதல் ஆறு மணி நேரத்தில் இந்த சாங் எவ்வளவு ரீச் பண்ணியிருக்கு, எவ்வளவு சாதனை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல்கிறது ஒன்லி அப்டேட்டட் வியூஸ் மட்டும்தான். உண்மையான வியூஸு ப்ரொடியூசருக்கும் அந்த சரிகமா ஆடியோ கம்பெனிக்கு தான் தெரியும். ஸோ அப்டேட் வியூஸை மட்டும் இந்த ஆறு மணி நேரத்துக்கு நம்ம சொல்கிறோம். அதில் முதல்ல நம்ம தமிழ் தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த சாங் ஆறு மணி நேரத்தில் one point nine four four million வியூஸை வந்து குவிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். இது வந்து வேற லெவல் மாசுன்னு சொல்லலாம். ஸோ தமிழை என்றைக்குமே suriya வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, அடிச்சுக்கவே முடியாது. ஸோ அதான் தாறுமாறு வியூஸ் போயிருக்கு, one point nine four four million வெறும் ஆறு மணி நேரத்தில். அடுத்ததாக தெலுங்கு கேட்கவே தேவையில்லை, suriyaவோட ஒரு இன்னொரு வீடே சொல்லலாம், அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் அதிகம். அங்கே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு கே வியூஸ் போயிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா வேற லெவல்னு சொல்லலாம். அடுத்ததா ஹிந்தி பாருங்க, தெலுங்குல வந்து suriyaவுக்கு இரண்டாம் வீடு, அதனால வியூஸ் அதிகம்னு சொன்னோம். ஆனால் ஹிந்தியில் பாருங்க, தெலுங்கு எல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி வியூஸ் போயிருக்கு. அறுநூத்தி இருபத்தி ஒரு கே வியூஸை வந்து இந்த kanguva fire song வாங்கியிருக்கு. இது சாதாரண விஷயமே இல்லை. அடுத்ததா மலையாளத்தில் பதினெட்டாயிரம் வியூஸும் கன்னடாவில் பதினஞ்சாயிரம் வியூஸும் போயிருக்கு. ஓவராலாக மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் வியூஸை வாங்கியிருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த கன்னடம் மலையாளம் கொஞ்சம் லேட்டாக தான் ரிலீஸ் பண்ணாங்க அந்த சாங்கை, அதனால தான் வியூஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே தமிழில் தெலுங்குல suriyaக்கு ஃபேன்ஸ் அதிகம், பிச்சுக்கிட்டு போயிருக்கு வியூஸ் ஓகே. ஆனால் யாருமே எதிர்பார்க்காம ஹிந்தியில் வந்து அடிச்சு தூள் கிளப்பியிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே ஒரு விஷயம் கிளியராக தெரியுது, என்னன்னா ஹிந்தி ஃபேன்ஸு suriyaவோட இந்த kanguva படத்தை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ரீச் பார்த்தாலே தெரியுது. ஸோ தமிழுக்கு அப்புறம் தெலுங்கை விட அதிகமாக வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறதையே வந்து நம்ம வந்து பார்க்கும்போது தெரியுது. ஸோ suriya அவர்கள் ஹிந்தியில் போய் செட்டில் ஆயிட்டாரு, அங்கே வந்து ஹிந்தியில் கவனம் செலுத்துறாரு அப்படின்னும் அது இனிமே நடித்து வர படம் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏற்கனவே ரெண்டு வருஷமாக நடிச்சிருக்க kanguva படத்துலேயே ஹிந்தி ஆடியன்ஸ் suriyaவை வேற லெவலில் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங்கை வச்சு நம்ம சொல்லிடலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். வெறும் இந்த ஆறு மணி நேரத்திலேயே இவ்வளோ வியூஸ் போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாளை காலை பதினோரு மணி வரைக்கும் இந்த சாங் எவ்வளோ ரீச் போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து லாங்குவேஜ் வைஸாக இதே மாதிரியே பேசுவோம். யாருக்கெல்லாம் இந்த kanguva சிங்கிள் fire song பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.